வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைகளையும் சமாளிச்சுட்டு எப்படி ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் யோசிச்சுட்டு மட்டும்தான் இருப்போம், செய்யலாமா வேண்டாமான்ற மாதிரி யோசிச்சுட்ருப்போம். என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்றதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அடுத்தது என்ன செய்யறது, அதில் சக்ஸஸ் ஆகுறோமோ இல்லை நம்மளுக்கு வந்துட்டு ஃபெயில் ஆகுதோ அப்படிலாம் நம்ம அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஆனால் நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதில் ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நடந்தாலும் அந்த தன்னம்பிக்கை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. நம்ம செய்ய என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம சின்ன சின்ன வீட்டில் இருந்துகிட்டே குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு செய்கிற மாதிரி business வந்து செய்யலாம். மாவு அரைச்சி நம்ம பார்த்திங்கன்னா பேக்கெட் பண்ணி கடைங்களுக்கு போடலாம், இல்லை வீட்டுக்கு முன்னாடி கூட வைக்கலாம். அப்படி இல்லையா டெய்லரிங் தெரிஞ்சதுன்னா நம்ம சின்னதாக ஆல்ட்ரேஷன் கூட பண்ணலாம். ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தாலே நம்மளுக்கு டெய்லி செலவுக்கு யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா டியூஷனும் எடுக்கலாம்.
இல்லாம பார்த்தீங்கன்னா.
ஒரு பத்து பேரை கூப்பிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் யூஸ் ஆகும், நம்மளுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டெய்லரிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்குன்னா எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க் அது மாதிரியும் கற்றுக்கலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா ஜாபுக்காக வெளியூர்லேருந்து வந்து தங்கி வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுக்குறோன்னு சொல்லி கேட்டுட்டு நம்மளுக்கு சமைச்சும் கொடுக்கலாம், வீட்டில் இருந்தே சமைச்சு கொடுக்கலாம். ஏதாவது ஒரு வேளைக்காவது சமைச்சு கொடுத்து நம்மளோட வருமானத்தை நம்ம பெருக்கிக்கலாம். மொத்தமாக நம்ம கம்மி ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வியர்ஸ்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் நம்மளுக்கிட்ட வாங்க ஆரம்பிப்பாங்க. அப்படி நீங்கள் வாங்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் எல்லாமே வரும். நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.